வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த முப்பத்தி ஒன்பதாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் அஷ்டாங்க யோகத்தின் அங்கமாக யோகாசனங்கள் பற்றிய விளக்கங்களை தந்திருந்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய நாற்பதாம் பகுதியில் நாம் தொடர்ந்து அஷ்டாங்க யோக மார்க்கத்தின் அங்கமாக பிராணாயாமம் பற்றி சில கேள்விகளுக்கு பதில்களை பார்ப்போம் முதற் கேள்வி பிராணாயாம பயிற்சிகளில் உள்ள வெவ்வேறு முறைகள் பற்றி சிறிது விளக்குவீர்களா நேயர்களே எப்படி யோகாசன பயிற்சிகள் ஆன்மீகத்திலோ அஷ்டாங்க யோக பயிற்சியிலோ ஆர்வம் இல்லாதவர்களுக்கும் உடல் மன ஆரோக்கியத்தை அளிக்குமோ போலவே பிராணாயாம பயிற்சிகளும் அவற்றை அளிக்கக்கூடியவையே அதனால் நீங்கள் அது பற்றி தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லதே வெவ்வேறு பிராணாயாம பயிற்சிகளை பற்றி நாங்கள் இங்கே சொல்லப்போவது உங்களுக்கு ஒரு தகவலாகவும் பிராணாயாமத்தை முறைப்படி ஒரு குருவிடம் கற்க உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுவதற்காகவும் மட்டுமே இவற்றை படித்துவிட்டு நீங்கள் சுயமாக பயிற்சி ஏதும் செய்ய முயல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம் பல்வேறு பிராணாயாம பள்ளிகளில் வெவ்வேறு பிராணாயாம முறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரலாம் அவற்றை செய்யும் முறைகளிலும் சிறிய வித்தியாசங்கள் இருக்கலாம் இருந்தாலும் பொதுவாக ஒரு நான்கு பயிற்சிகளை பற்றி இங்கு குறிப்பிடுகிறோம் அவற்றை அதே வரிசையில் செய்வது நல்லது என்கிறார்கள் குருமார்கள் பிராணாயாம பயிற்சிகளை காலை வேளையில் வெறும் வயிற்றில் செய்ய வேண்டும் இந்த எல்லா பயிற்சிகளும் சித்தாசனம் போன்ற ஒரு சௌகரியமான ஆசனத்தில் அமர்ந்து முதுகுத்தண்டை நிமிர்த்தி முகத்தையும் கழுத்தையும் நேராக வைத்து செய்ய வேண்டும் முதல் இரு பயிற்சிகளின் போது இரு கைகளையும் முழங்கால்கள் மீது வைத்து ஆசிரியர் கூறும் ஒரு முத்திரையை விரல்களில் தாங்கியிருக்க வேண்டும் முதலாவது கபால பாதி இதில் மூச்சை இயற்கையாய் இழுத்து பின் அடிவயிற்றை உள்ளிழுப்பதன் மூலம் மூச்சை நாசி துவாரங்கள் மூலம் புஷ் என்று வேகமாய் வெளியிட வேண்டும் சுமார் இரண்டு நொடிகளுக்கு ஒரு முறை என்று தொடர்ந்து மாற்றி மாற்றி இழுப்பதும் வெளிவிடுவதும் நிகழ வேண்டும் இதை செய்யும் போது தானாகவே மூச்சு உள்ளிழுப்பது நிகழும் வெளிவிடுவதை மட்டும் நாம் நம் முயற்சியில் செய்ய வேண்டும் இதை தொடர்ந்து பத்து பதினைந்து முறைகள் செய்யலாம் பழக பழக இதன் வேகத்தையும் எண்ணிக்கையையும் கூட்டலாம் சிலர் மூச்சை இழுக்கையில் கைகளை மேலே உயர்த்தி வெளிவிடுகையில் கைகளை தழைப்பது என்கிற விதத்திலும் தருவார்கள் இதை செய்யும் வேகம் செய்யும் தடவைகள் பற்றி யோகாசிரியர் கூறும் அறிவுரையை பின்பற்ற வேண்டும் இந்த பயிற்சி சமான வாயுவை சிறப்பாக செயல்பட வைக்கும் என்றும் இது நமது ஜீரண உறுப்புகளை நன்றாக இயங்க வைத்து உணவு செரிமானம் மலநீக்கம் போன்றவற்றை நேர்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது கப்பால பாத்தியை தொடர்ந்து அடுத்து செய்வது பஸ்திரிகா பிராணாயாமம் இதில் மூச்சை உள்ளிழுப்பதும் வெளிவிடுவதும் இரண்டுமே முயற்சியுடன் வேக வேகமாக நிகழ வேண்டும் இழுப்பது வெளிவிடுவது இரண்டுமே புஷ் புஸ் என்று ஒலி எழுப்பும் இதில் மூச்சை இழுப்பதில் நுரையீரல் நன்கு விரிவடைவதும் வெளிவிடும்போது நுரையீரல் சுருங்குவதோடு அடிவயிறும் கூடவே சற்று அமுங்குவதும் நிகழும் இதையும் பத்து முதல் இருபது தடவை செய்யலாம் இதை செய்யும் வேகம் செய்யும் தடவைகள் பற்றி யோகாசிரியர் கூறும் அறிவுரையை பின்பற்ற வேண்டும் இந்த பயிற்சி உடலை சூடேற்றக்கூடியது குளிர்காலத்தில் இதை செய்தால் உடந்தில் சூடேறி குளிரை எதிர்கொள்ள உதவும் இதன் மூலம் சக்தி மேம்படும் உடலுக்கு ஆக்சிஜன் கூடுதல் சேர்ந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இது நுரையீரலுக்கு வலுவை கூட்டும் பயிற்சியும் கூட மூன்றாவதாய் செய்யும் பயிற்சி அனுலோம விலோம பிராணாயாமம் முதலில் வலது கை ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் உள்ளங்கைக்குள் மடக்கிக் கொண்டு கட்டை விரலால் வலது நாசித்வாரத்தை அழுத்தி மூடிக்கொள்ள வேண்டும் அப்படியே இடது நாசி துவாரம் வழியே மூச்சை ஆழமாக உள்ளே இழுக்க வேண்டும் இது பூரகம் மோதிர விரலையும் சுண்டு விரலையும் வைத்து இடது நாசியை அமுக்கி மூடிக்கொண்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூச்சை அடக்க வேண்டும் இதுவே கும்பகம் பின் கட்டை விரலை விடுவித்து வலது நாசி துவாரம் வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விட வேண்டும் இதுவே ரேச்சகம் இதையெல்லாம் செய்யும்போது நம் கவனம் முழுவதும் மூச்சின் மேல் இருக்க வேண்டும் இப்படி வெளிவிட்ட பின் வலது நாசி துவாரம் வழியாக மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும் இப்போது பழையபடி கட்டை விரலால் வலது நாசியை மூடிக்கொண்டு மீண்டும் கும்பகம் அதாவது இழுத்த மூச்சை சற்று நேரம் அடக்கி இருக்க வேண்டும் அடுத்து இடது நாசியை திறந்து மூச்சை வெளியே விட வேண்டும் இது ஒரு சுற்று மீண்டும் இடது நாசி வழியே மூச்சை உள்ளிழுப்பதன் மூலம் இரண்டாம் சுற்று தொடங்கும் இப்படி உங்கள் வசதிப்படி மூன்று சுற்றோ ஆறு சுற்றோ ஒன்பது சுற்றோ செய்யலாம் எந்த விதத்திலும் உடலை அசௌகரியப்படுத்தும் விதத்தில் வலுக்கட்டாயமாகவோ தாங்கும் சக்திக்கு அதிகமாகவோ செய்யக்கூடாது பூரகம் கும்பகம் ரேச்சகம் அதாவது மூச்சை உள்ளே இழுப்பது நிறுத்துவது வெளிவிடுவது இவற்றின் கால அளவு ஒன்றுக்கு நான்குக்கு இரண்டு என்கிற விகிதத்தில் இருப்பது நல்லது உதாரணமாக நீங்கள் இரண்டு செகண்ட் நேரத்தில் மூச்சை இழுத்தால் எட்டு செகண்ட் நேரம் உள்ளே நிறுத்தி நான்கு செகண்ட் நேரத்தில் வெளியே விட வேண்டும் ஓரளவு இந்த பயிற்சியை நன்கு பழகிய பின்னரே இது எளிதாக வசப்படும் போக போக இன்னமும் மெதுவாக செய்யலாம் இந்த அனுலோம விலோம பிராணாயாம பயிற்சியை நாடி சுத்தி என்றும் சொல்வார்கள் இதற்கு அடுத்து நான்காவதாக செய்யக்கூடிய பிராணாயாமம் பிரம்மரி எனப்படுவதாகும் இதில் இரு கை கட்டை விரல்களாலும் காதுகளை அழுத்தி மூடிக்கொள்ள வேண்டும் ஆள்காட்டி விரல்களை மூடிய கண்ணிமைகள் மீது வைத்து கொள்ள வேண்டும் இரு நடு விரல்களும் மூக்கின் பக்கவாட்டை லேசாக அதாவது மூக்கை முற்றிலும் அடைக்காமல் அழுத்த வேண்டும் இரு மோதிர விரல்கள் மூக்கு கீழேயும் இரு சுண்டு விரல்கள் வாய்க்கு கீழேயும் ஒன்றை ஒன்று தொட்டவாறு வைத்துக் கொள்ள வேண்டும் இப்போது மூச்சை நன்கு உள் உள்ளிழுத்து என்னும் மூக்கொலியை வண்டின் ரீங்காரம் போல ஒலித்தவாறே மெதுவாய் நாசியிலிருந்து காற்றை வெளியே விட வேண்டும் பிரமரம் என்றால் வண்டு என்று பொருள் இதை குறைந்தது மூன்று முறையோ அதற்கு மேலுமோ செய்யலாம் இந்த பயிற்சி பெரிதும் மனதை அடக்கி சாந்தி நல்கக்கூடியதாகும் சொன்ன நான்கு பிராணாயாம பயிற்சிகளை செய்த பின் தியானம் செய்தால் அவை தியானத்தில் மனம் அடங்குவதற்கு பெரிதும் துணை புரிவதாய் அமையும் தியானம் அஷ்டாங்க யோகம் இவற்றை பயிலும் ஊக்கம் இல்லாதவர்களுக்கும் இந்த பிராணாயாம பயிற்சிகளால் உடல் அளவிலும் மனதளவிலும் பெரும் நன்மை கிடைக்கும் இரண்டாம் கேள்வி பக்தி மார்க்கத்தில் யோகாசனம் பிராணாயாமம் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் உண்டா யோகாசன பிராணாயாம பயிற்சிகள் உடல் மன ஆரோக்கியத்தை பெருமளவு மேம்படுத்துவதால் அவை ஆன்மீக நாட்டம் இல்லாதவர்களுக்கும் பயன்படும்போது பக்தி மார்க்கத்தில் சாதனை செய்பவர்களுக்கும் பலன் அளிக்கவே செய்யும் ஆயினும் எல்லா குருமார்களும் இவற்றிற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதில்லை பக்தியை பெரிதும் வலியுறுத்திய ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆசனம் பிராணாயாமம் போன்றவை உட்பட்ட ஹட்ட யோக பயிற்சிகளுக்கு அதிகம் முக்கியத்துவம் தந்ததில்லை வைஷ்ணவ ஆச்சாரியர்களும் இவற்றிற்கு முக்கியத்துவம் தந்ததில்லை சைவ சித்தாந்தத்தில் உள்ள சாதனா முறைகளாக நாம் முன்பே குறிப்பிட்ட சரியை கிரியை யோகம் ஞானம் ஆகிய வழிகளில் யோகம் என்பதில் அஷ்டாங்க யோக பயிற்சிகள் உட்படுகின்றன சரியை கிரியை போன்றவற்றை பின்பற்றும் மனப்பாங்குள்ளவர்களுக்கு யோக பயிற்சியில் ஆர்வம் பெரும்பாலும் இருப்பதில்லை ரிஷிகேஷ் சுவாமி சிவானந்தர் எல்லா யோக மார்க்கங்களையும் இணைந்து பயில்வதை பெரிதும் ஊக்குவித்தவராதலால் யோகாசனம் பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளை அவர் பெரிதும் பிரபலப்படுத்தினார் அம்மா மாதா அமிர்தானந்த மை தேவி யோகாசன பயிற்சிகளை பெரிதும் ஊக்குவிக்கிறார் அதே சமயம் விரிவான பிராணாயாம பயிற்சிகளை வலியுறுத்துவதில்லை மிக மிக எளிமையான மூச்சு பயிற்சியாகிய மா ஓம் எனும் பயிற்சியை தமது தியான முறையின் ஒரு தொடக்க அங்கமாக உட்படுத்தியுள்ளார் அவ்வாறே நாம் முன்பே குறிப்பிட்ட ஐ ஆம் தியான பயிற்சியிலும் ஓரிரு எளிய மூச்சு பயிற்சிகள் மட்டுமே உட்படுத்தப்பட்டுள்ளன மூன்றாம் கேள்வி ஹடயோகம் பற்றியும் ஹட்டயோக பிரதீபிகாவில் கூறப்படும் ஆன்மீக சாதனா முறைகளை பற்றியும் சற்று விளக்குவீர்களா ஹா என்றால் சந்திரனையும் என்றால் சூரியனையும் குறிப்பதாகும் இந்த யோக மார்க்கத்தில் பிராணனை சக்தி மிக்கதாக்குவதன் மூலமாய் வலுவான நோய் நொடியற்ற உடல் திடமான மனம் ஆகியவற்றை பெரும் வழிமுறைகள் பிரதானமாக வலியுறுத்தப்படுகின்றன பிராணனின் ஸ்தூல வடிவு மூச்சுக்காற்றாகும் பிராணன் வலது நாசியிலிருந்து இழுக்கப்படும் போது அது சூரிய நாடி வழியாகவும் இடது நாசி வழி இயக்கப்படும் போது அது சந்திர நாடி வழியாகவும் செயல்படுவதாக ஹட்ட யோகம் கூறுகிறது இடை பிங்களை எனப்படும் நாடிகளும் இவையே இப்படி பிராணனின் இயக்கத்தை மிகவும் கவனத்துடன் இயக்குவதன் மூலம் ஜீவாத்ம பரமாத்ம ஐக்கியமான யோகத்தை அடைவதற்கான வழிகளை ஹட்ட யோகம் காட்டித் தருகிறது சில ஹட்ட யோக பயிற்சிகள் மிக சிக்கலானதாகவும் உடலை பிடிவாதமாக நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் விதத்தில் அமையும் ஹட்டம் என்னும் சொல்லுக்கு பிடிவாதம் என்னும் பொருள் உண்டு என்பதால் இந்த யோகத்தை பற்றி விமர்சிப்பவர்கள் உண்டு ஹட்ட யோகத்தின் அறுதி குறிக்கோள் மற்ற யோகங்களைப் போலவே உயர்ந்ததுதான் ஆனாலும் இதில் உடலுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது ஒரு சாதகன் தன் உடலின் மீது கொள்ளும் பற்றை விடுவதற்கு பதிலாக உடற்பற்றை அதிகமாக்கும் சாத்தியக்கூறு இந்த யோகத்தில் அதிகம் இதில் உள்ள முன்னேறிய பயிற்சிகள் பல சித்திகளை தரக்கூடிய சாத்தியம் உள்ளவை சித்திகள் வந்தால் ஆன்மீக அறுதி நோக்கு திசை திரும்பி போய்விடும் சாத்தியம் கூடுதல் இவற்றின் காரணமாய் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஹட்ட யோக பயிற்சிகளை பற்றி விமர்சித்ததுண்டு எனினும் ஹட்ட யோகம் காட்டித்தரும் பயிற்சிகளை மிதமாக அளவுக்குட்பட்டு செய்யும்போது அது அஷ்டாங்க யோகத்துக்கு பெரிதும் உதவும் ஒரு உபயோக மார்க்கமாக அமைகிறது எங்கே ஹட்ட யோகம் நிறைவுறுகிறதோ அங்கிருந்து அஷ்டாங்க யோகம் மேலும் தொடர்கிறது என்று கூறுவோர் உண்டு இனி ஹட்ட யோகத்தின் ஆதார நூலாக விளங்கும் ஹட்ட யோக பிரதீபிகாவை பற்றி பார்ப்போம் பதினான்காம் நூற்றாண்டில் ராமர் எனும் யோகியால் எழுதப்பட்டது இந்த நூல் இவர் நாத் சம்பிரதாயத்தைச் சேர்ந்த யோகியாவார் பன்னெடுங்காலமாக குரு சிஷ்ய பரம்பரையில் வந்த இந்த ஹட்ட யோக முறைக்கு ஆதாரமாக கோரக்ஷாநாத் மத்சியேந்திரநாத் போன்ற யோகிகள் வழிகாட்டித் தந்த முறைகளும் பயிற்சிகளும் நூல்களும் அமைகின்றன ஹட்ட யோக பிரதீபிகாவில் நான்கு பாகங்கள் உள்ளன முதல் பாகத்தில் இந்த யோகத்தை பற்றிய அறிமுகமும் பதினைந்து யோகாசனங்களும் விளக்கப்படுகின்றன ஒரு சாதகன் ஹட்ட யோகத்தை தனது யோக குருவின் மடத்தில் தங்கிக் கொண்டு அவரது நேர் வழிகாட்டுதலின் பேரில் ரகசியமாக கற்க வேண்டும் இந்த யோகத்தில் வெற்றி பெற ஒரு சாதகனுக்கு உற்சாகம் மனோதிடம் தைரியம் உறுதி கூடாநட்பை தவிர்த்தல் ஆகிய குணங்கள் அவசியம் அளவுக்கு மீறி உண்ணுதலும் பேசுதலும் உடலை வருத்திக்கொள்ளுதலும் சில ஒவ்வாத பழக்க வழக்கங்களும் தீயோர் தொடர்பும் இருந்தால் இந்த யோகத்தில் வெற்றியடைய முடியாது உப்பு புளிப்பு காரம் இவை தூக்கலாக உள்ள உணவை தவிர்க்க வேண்டும் மென்மையான இனிய எளிதில் ஜெரிக்கக்கூடிய இல்லாத புதிதாய் உண்டாக்கிய சூடு உள்ள உணவை உட்கொள்ள வேண்டும் மிதமான உணவு எனும்போது வயிறு முட்ட சாப்பிடுவதை தவிர்த்து வயிறில் கால் பாகம் காலியாக உள்ள விதத்தில் உண்ண வேண்டும் சாதகன் பெண் தொடர்பை தவிர்க்க வேண்டும் விடியற்காலையில் குளிர் நீரில் குளித்தல் பட்டினி கிடத்தல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் இதில் கீழ்கண்ட ஆசன முறைகளை செய்யும் விதம் விளக்கப்பட்டுள்ளது அவை ஸ்வஸ்திகாசனம் கோமுகாசனம் வீராசனம் கூர்மாசனம் குக்குட்டாசனம் உத்தான கூர்மாசனம் தனுராசனம் மத்சியேந்திராசனம் பச்சிமதானாசனம் மயூராசனம் சவாசனம் சித்தாசனம் பத்மாசனம் சிம்ஹாசனம் பத்ராசனம் ஆகியவை இவற்றில் சித்தாசனம் மிகச்சிறந்ததாக பரிந்துரைக்கப்படுகிறது இந்த பதினைந்து ஆசனங்கள் பற்றி செய்முறை விளக்கம் நல்கும் காணொலிகள் யூடியூபில் உண்டு அடுத்து இந்நூலின் இரண்டாம் அத்தியாயம் பிராணாயாமம் பற்றி விளக்குகிறது இதில் நாம் முன்பே விளக்கிய அனுலோம விலோம பிராணாயாமம் செய்யும் முறை விளக்கப்படுகிறது இது நாடியை சுத்திகரிக்கிறது என்று முன்பே சொன்னோம் குருவின் மேற்பார்வை அறிவுரையின்படி ஒரு நாளுக்கு நான்கு முறை இந்த பிராணாயாம முறையை செய்யலாம் பிராணாயாமத்தை தவறாகவோ அளவுக்கு மீறியோ ஒழுங்கற்றோ செய்தால் ஆஸ்துமா நுரையீரல் பிரச்சினைகள் தலைவலி காதுவலி கண்வலி விக்கல் போன்ற பிரச்சனைகள் வரலாம் என்றும் எச்சரிக்கப்படுகிறது தொடர்ந்து தௌதி வஸ்தி நேத்தி திராட்டக்கம் நௌலி கபால பாதி ஆகிய ஆறு பயிற்சிகள் விளக்கப்படுகின்றன இவற்றில் தௌதி வஸ்தி நேத்தி மூன்றும் முறையே வயிறு மலக்குடல் நாசி ஆகியவற்றை துணி நூல் தண்ணீர் போன்றவை கொண்டு சுத்தப்படுத்தும் முறைகள் இவை குருவின் மேற்பார்வையில் செய்து பழக வேண்டிய சிரமமான பயிற்சிகள் என்பதால் நாங்கள் இவற்றை இங்கே விளக்கப் போவதில்லை திராட்டகம் என்பது ஒரு குறிப்பிட்ட இலக்கை கண் சிமிட்டாமல் கண்களில் நீர் வரும் வரை உற்று பார்க்கும் ஒரு பயிற்சியாகும் நௌலி என்பது அடிவயிற்றின் இடது வலது பக்கங்களை மூச்சு பயிற்சியின் மூலம் சுழற்றும் ஒரு முறையாகும் அடுத்து வரும் கபால பாத்தி பயிற்சியை பற்றி நாம் ஏற்கனவே முந்தைய ஒரு பதிலில் விளக்கியிருக்கிறோம் அடுத்து வயிற்றை சுத்தம் செய்ய கஜகரணி என்னும் இன்னொரு பயிற்சியும் இருக்கிறது மேலே சொன்ன ஆறு பயிற்சிகளும் பின் வந்த கஜகரணியும் முக்கியம் வாய்ந்தவை அல்ல என்று கூறும் யோகியர்கள் உண்டு பிராணாயாம பயிற்சிகளால் தூய்மையான பிராணன் பின் இடை பிங்கலை நாடிகளிலிருந்து மாறி சுஷும்னை எனும் நாடியை திறந்து அது வழியாக சஞ்சரிக்கும் என்றும் அதனால் மனம் நன்கு அடங்கும் என்றும் விளக்கப்படுகிறது அதை சிறப்பாய் அடைவதற்கு பூரகத்துக்கு பிறகு மூச்சை நிறுத்தி கும்பகத்தில் தங்கியிருப்பதற்கான பயிற்சிகள் வருகின்றன எட்டு வகை கும்பகங்களும் அவற்றை அடைய உதவும் பந்தம் எனப்படும் பயிற்சிகளும் இந்த அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளன சூரிய பேதனம் உஜ்ஜயி சீதகாரி சீதளி பஸ்திரிகா பிரமரி மூர்ச்சா பிளாவினி ஆகிய எட்டு கும்பக பயிற்சிகள் குறிப்பிட தொண்டை ஆசனவாய் போன்றவற்றை இறுக்கிக் கொண்டு செய்யும் பயிற்சிகள் பந்தம் எனப்படுகின்றன ஜாலந்தர பந்தம் உட்டியான பந்தம் போன்ற முறைகள் இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளன கும்பகத்தில் கேவல கும்பகம் சகித்த கும்பகம் எனும் இரு முறைகள் விளக்கப்படுகின்றன கேவல கும்பகத்தில் பெரும் தேர்ச்சி பெறுகின்ற யோகியின் குண்டலினி சக்தி விழிப்புரிகிறது இப்படிப்பட்ட பந்தங்களை உபயோகித்து பல்வேறு கும்பகங்களை செய்யும் போது உடல் உள்ளுறுப்புகளின் ஆரோக்கியம் உடலின் தோற்ற பொலிவு இவை கிடைப்பதோடு முறையான தொடர்ந்த பயிற்சிகளின் மூலம் பல்வேறு சித்திகளும் கைவரப்பெறும் என்று இந்த அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளது இனி தொடர்வது மூன்றாம் பாகம் இதில் குண்டலினி சக்தி பற்றியும் அதனை சுஷும்ன நாடியில் சஞ்சரிக்க வைப்பது பற்றியும் சொல்லப்படுகிறது ஆசன வாய்க்கு அருகே இருக்கும் மூலாதாரம் என்னும் சக்கரத்தில் பாம்பு போல் சுருண்டிருக்கும் குண்டலினி சக்தியை விழிப்புறச் செய்து அதனை முதுகுத்தண்டின் உள்ளே சூட்சமமாக உள்ளதாக சொல்லப்படும் சுஷும்னை நாடியில் இருக்கும் கிரந்திகள் எனப்படும் முடிச்சுகளை கடந்து அடுத்தடுத்து மேலே இருக்கும் சக்கரங்கள் வழியாகவும் உயர்த்திக்கொண்டு செல்வதே குண்டலினி யோகம் நாடிகளும் கிரந்திகளும் சக்கரங்களும் எல்லாம் சூட்சமமானவையே மூன்று கிரந்திகளும் ஏழு சக்கரங்களும் சுஷும்னையில் உள்ளன இவற்றை பற்றிய விரிவான விளக்கங்கள் ஏதும் இந்த நூலில் சொல்லப்படவில்லை அந்த சக்தியை இயக்குவதற்கான பயிற்சிகள் மட்டுமே சொல்லப்படுகின்றன சுஷும்னைக்கு பிரம்மரந்திரம் சூன்ய பதவி மகாபதம் சாம்பவி மத்திய மார்க்கம் எனும் வேறு பெயர்களும் உண்டு சுஷூம் நாடி வழியாக குண்டலினி சக்தியை இயக்க முத்ரை எனும் பத்து பயிற்சிகள் விளக்கப்படுகின்றன மகா மகாபந்தம் மகாவேதம் கேசரி உட்டியானம் மூலபந்தம் ஜாலந்திர பந்தம் விபரீத கரணி வஜ்ரோலி சக்தி சலனம் என்பவை அந்த பத்து முத்திரைகள் ஆகும் குருவின் வழிகாட்டலின்படி இவற்றை முயன்று ரகசியமாக தொடர்ந்து பயிலும் போது எட்டு சித்திகளும் கைவரப்பெறும் எனப்படுகிறது ஒவ்வொரு முதிரையிலும் தேர்ச்சி பெறும்போது ஒவ்வொரு வகை சித்திகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது இனி இந்த நூலின் நான்காவது பகுதியில் சமாதி பற்றி விளக்கப்படுகிறது உப்பு எப்படி நீரில் கரைந்து ஒன்றாகி விடுகிறதோ அதைப்போலவே மனம் ஆத்மாவில் கலந்து ஒன்றாகி விடுவதே சமாதி எது ராஜயோகத்தில் சமாதி எனப்படுகிறதோ அதுவே உண்மணி மனோன்மணி அமரத்துவம் லயம் தத்துவம் சூன்ய சூன்யம் பரமபதம் அத்வைத்தம் நிரஞ்சனம் ஜீவன் முக்தி சகஜம் துரியம் துரியம் என்று பல பெயர்களில் குறிப்பிடப்படுகின்றது முந்தைய பகுதிகளில் சொன்ன எல்லா பயிற்சிகளையும் முறைப்படி செய்து வந்தால் சமாதி அனுபவம் குருவின் அருளால் கிடைக்கப்பெறும் அதன் வெவ்வேறு படித்தரங்களில் சாதகன் உணரும் நாத அனுபவங்கள் அதாவது ஒலி அனுபவங்கள் பலவும் இங்கே விளக்கப்பட்டுள்ளன அவ்வாறே சமாதி நிலையை அடைய பெற்றவனின் நிலை பற்றியும் விளக்கப்பட்டுள்ளது நேயர்களே இத்துடன் ஹட்ட யோகம் பற்றிய விளக்கங்களை நிறைவு செய்கிறோம் ஹட்ட யோகம் மூலம் அறுதி நிலையை அடைய பெற்ற யோகிகள் பலரும் நம் பாரதத்தில் உண்டு நமது சனாதன தர்மமாகிய ஆகிய மகா சமுத்திரத்தில் உள்ள ஒவ்வொரு மார்க்கமும் அவற்றுக் குகந்த மனப்பாங்குள்ள ஆன்மீக தேடல் உள்ளவர்களை அறுதி நிலைக்கு இட்டு செல்லக்கூடியதே என்கிற உண்மை அசைக்க முடியாத ஒன்றாகும் இனி நாம் அடுத்த வார பகுதியில் அஷ்டாங்க யோகத்தில் தொடர்ந்து பிரத்யாகாரம் தாரணை தியானம் இம்மூன்றையும் உள்ளடக்கிய பல்வேறு தியான முறைகளை பற்றி பார்க்கலாம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதை கதையோசை தீபிகா அருண்